நமது ஃப்ரண்ட்லைன் மருத்துவமனையில் மூளை நரம்பியல் பிரிவில் மூளையில் பாதிப்பு ஏற்பட்டவங்களுக்கு மருத்துவ சிகிச்சைகள் தான் அளித்து கொண்டிருந்தோம். தற்பொழுது நம்மிடம் உள்ள புதிய கேத்லாப் வசதி உள்ள இருப்பு கேத்லாப் வசதி இருக்கிறதுனால் மூளை நரம்பியல் சம்பந்தமான இரத்த குழாய்களில் அடைப்பு, மூளையில் இரத்த கசிவு, ஏவி மால்ஃபார்மேஷன் சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு சில வைத்திய முறைகளுக்கு கேத்லாபில் சிகிச்சை அளித்தோம்னாக்க நிரந்தர தீர்வுகள் உண்டாகலாம். அதற்காக நமது மருத்துவமனையில் இதற்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கக்கூடிய நரம்பியல் நிபுணரான டாக்டர் அருண் பிரணவ் அவர்கள், டாக்டர் அருண் பிரணவ் முழு நேர மருத்துவராக நமது மருத்துவமனையில் உள்ளார்கள். அவர்கள் கடந்த ஆறு மாதங்களில் குறைந்தது ஒரு பத்து நோயாளிகளுக்கு இந்த மாதிரி சிகிச்சைகள் அளித்து காப்பாற்றியுள்ளார். அது பற்றி சார் அவர்களே நேரடியாக சொன்னார்.
வணக்கம். நான் மருத்துவர் அருண் பிரணாப், நரம்பியல் சிகிச்சை நிபுணர், neurologist and neuro interventionist. So இப்போது நியூராலஜி ச சிகிச்சைகளில் நம்மளுக்கு ஸ்ட்ரோக்கு மற்ற எல்லாமே இருக்கிறதுல மாத்திரைகளில் சிகிச்சை இல்லாமல் இருதய பிரிவு இருக்கிற மாதிரியே மூளையிலே நம்மளுக்கு இரத்த குழாய் வழியாக சிகிச்சைகள் செய்து வருகிறார்கள். அது இப்போ இமர்ஜிங் ட்ரெண்டு. இப்போது அதில் நம்ம கேத்லாப் இருக்கிறதுனால, அட்வான்ஸ்டு நவீன கேத்லாப் இருக்கிறதுனால நம்மளால் இன்னமும் கிளியர் கட்டாக நல்ல ப்ரிசிஷனோட ப்ரொசீஜர்கள் பண்ண முடியும். அதில் ஒரு பேஷண்ட்டுக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு கடினமான ஸ்ட்ரோக் அட்டாக்கு, மூளை அட்டாக் வந்திருந்திருக்குது. அப்போது இதில் பல மருத்துவத்துறைகளை நம்ம எல்லாரும் இன்வால்வ் பண்ணி தான் இந்த ப்ரொசீஜர்லாம் பண்ணுறோம். இப்போ இதில் என்னன்னா, இந்த நோயாளியை பொறுத்த வரைக்கும் மூன்று மாதங்களுக்கு முன்பு ஒரு ஸ்ட்ரோக் வந்திருக்குது.
வலது கை பலவீனமும் ஸ்ட்ரோக்கு. அப்போ நம்மளுக்கு அப்போவே ஆஞ்சியோகிராம் பண்ணி பார்த்து, ஆஞ்சியோகிராம்ங்கிறது ஒரு டெஸ்ட்டு, ஆஞ்சியோகிராம் பண்ணி பார்த்துட்டு ரத்த குழாய்களில் ஒரு ப- பகுதியான ரத்த குழாய் தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அடைப்பு இருப்பது நம்ம கண்டறிந்துட்டு அதுக்கான இப்போதைக்கு மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் மாத்திரைகள் மட்டும், பெஸ்ட் மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம், மாத்திரைகள் மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ மாத்திரைகளில் மூணு மாசமா பிரச்சனை இல்லாமல் இருந்தவருக்கு திடீர்னு உடல் உபாதையினால மறுபடியும் ஸ்ட்ரோக் அட்டாக்கு புதுசாக வர ஆரம்பிச்சிருக்கு. ஸ்ட்ரோக் அட்டாக்ல அவருக்கு என்னெல்லாம் பிரச்சனை வந்துச்சுன்னா அவரால் சுத்தமாக பேச முடியல, நம்ம சொல்றதும் அவருக்கு என்னன்னு புரிய மாட்டேங்குது. கை கால்கள் வலது கை வலது கால் பலவீனமும் ஏற்பட்டுருச்சு. அப்போ இது இது கூட இன்னொரு பிரச்சனை சேர்ந்து வந்தது என்னன்னா அவருக்கு குடல் புண்ணு, வயிறு ஃபுல்லாக ப்ளீடிங்கு, நம்மளுக்கு மலம் வழியாகவே ரத்தம் கசிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்போ அவருக்கு ரத்த சோகை, குடல்ல ப்ளீடிங் ஆகுது. இது வந்து இந்த எண்டு நம்மளுக்கு ஆப்போசிட் எண்டுன்னு சொல்லுவோம். ஒன்று வந்து ரத்தம் கசியுது, இன்னொரு வந்து ரத்தம் கட்டுது. இந்த மூளைக்குள்ள எம்ஆர்ஐ எடுத்தால் மூளைக்குள்ள ரத்தம் கட்டு இருக்குது. அப்போ நம்மளுக்கு ரத்தம் கட்டுது, அதையும் நம்ம திறக்கணும். அதே சமயம் நம்மளுக்கு ப்ளீடிங் ஆகக்கூடாது. அப்போ ஆல்ரெடி இவருக்கு ரெண்டு பிரச்சனைகளும் எதிர்மறை தான் ஒன்று. அப்போ ரெண்டையுமே சரி பண்ணுறதுக்கு நம்ம எல்லாரோட ஆலோசனை எடுத்துட்டு குடல் டாக்டர் எண்டோஸ்கோப்பிலாம் போட்டுட்டு நம்ம ரத்தம் ஏற்றுறோம், ஐசியூவில் வச்சுருக்கோம் பேஷண்ட்டை, மருந்துகள்லாம் கொடுத்துட்டு எமர்ஜென்சியாக நம்ம மருந்துகள்லாம் கொடுத்துட்டு நைட்டே நம்ம ஆஞ்சியோபிளாஸ்டி செய்கிறோம். ஆஞ்சியோபிளாஸ்டிங்கிறது பலூன் மூலமாக அந்த ரத்த குழாய் அடைஞ்சிருக்கிறத திறந்து கொடுக்குறோம். இப்போ ஆஞ்சியோகிராம் பண்ணப்பே முன்னாடியை விட இப்போ கொஞ்சம் ரத்த குழாயோட அந்த ஸ்டே என்ன சொல்கிறது அடைப்பு வந்து சதவீதம் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கு. பட் அவருக்கு திரும்ப திரும்ப ஸ்ட்ரோக் வந்திருக்கு, பிரச்சனை அதிகமாகிறதுனால ஃபர்ஸ்ட் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுறோம், பலூன் மூலமாக திறந்து கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பலூன் ஆஞ்சியோபிளாஸ்டிக்கு அப்புறம் ஸ்டென்ட்டுங்கிற ஒன்று வைக்கிறோம். இப்போது இந்த ஸ்டென்ட் எங்கே வைக்கிறோம் அப்படின்னா தலையில் மூளைக்குள்ள இந்த சைடு கிட்டத்தட்ட இந்த கண்ணு லெவலில் இருக்கிற ரத்த குழாய், நம்ம கழுத்துல இருந்து போகிற ரத்த குழாய் கண்ணு லெவல்ல இருந்து அப்படியே மூளைக்கு இந்த சைடு இடது சைடு இல்லை அப்புறம் மூளை முன் மூளைக்கு எல்லா இடத்துக்கும் பரவுறது. இப்போ அந்த ஏரியாவில் மூளைக்குள்ள போகிற சப்ளைக்கான மெயின் ரத்த குழாயில் நம்ம ஸ்டென்ட் வச்சுருக்கோம். இந்த ஸ்டென்ட் வச்சதோட நம்ம ரத்த குழாய்கள் அடைக்காமல் இருக்கிறதுக்கு மாத்திரைகள் போடணும். இப்போ அதே சமயம் நம்ம ப்ளீடிங் ஆகாமல் இருக்கிறதுக்கும் மருந்துகள் எல்லாம் கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக பேஷண்ட்டுக்கு ப்ரொசீஜர் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ப்ரொசீஜர் பண்ணதுக்கப்புறம் பேஷண்ட்டுக்கு அடுத்த ஒரு ஒன் ஹவர்லேயே பேஷண்ட்டுக்கு பேச்செல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அவரால் கரெக்டாக பேச முடியுது, கையெல்லாம் தூக்க ஆரம்பிச்சிட்டாரு, காலெல்லாம் நல்லாவே அசைக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம இப்போ படிப்படியாக மருந்துகள்லாம் இது பண்ணிட்டு இப்போ பேஷண்ட்டை டிஸ்சார்ஜ் நிலைமைக்கு ரெடியாகி இருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸான கஷ்டமான கடினமான கே பேஷண்ட்ஸு நோய நோய் வர்றவங்களுக்கு நோயாளிகளுக்கு எல்லா மருத்துவர்களையும் கலந்து ஆலோசித்து ஒரு கம்ப்ளீட்டாக நம்மளால் பேஷண்ட் ஓரியன்டாக ட்ரீட்மெண்ட்டு கொடுக்க முடியுது.
ஸோ இது இல்லாமல் ஸ்ட்ரோக் இல்லாமல் நம்மளுக்கு மற்ற சிகிச்சைகளும் இருக்கிறது. அதாவது ரத்த குழாய்களில் ப்ளீடிங் ஆச்சுன்னா அனியூரிசம்ஸ், மூளையில் பிரெயின் அனியூரிசம்ஸ்ன்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஏவி மால்ஃபர்மேஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். இது இல்லாமலே ஸ்ட்ரோக்கு, இது இல்லாமல் மூளையில் வேறு இடங்கள்ல ரத்த கசிவு, மூளையோட சுற்றி புறம் சுற்றுப்புறத்தில் லேயர்ஸ் டியூரான்னு சொல்லுவோம், அதில் ரத்த கசிவு, அதை நம்ம சப்டியூரல் ஹெமரேஜ்னு சொல்லுவோம். அதுங்களுக்கும் அந்த நோய்களுக்கும் நம்மளால் சிகிச்சை இந்த கேத்லாப், நவீன கேத்லாப் மூலமாக இன்டர்வென்ஷனல் ப்ரொசீஜர்ஸ் மூலம் பண்ண முடியும். நன்றி.
What's the age of the patient?
Age seventy one.
இந்த கோல்டன் ஹவர்ஸில் கொண்டு வருவாங்க.
ஆ
அந்த இது கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் it happen.
இப்போ பேஷண்ட்டுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு தடவை ஸ்ட்ரோக் வந்திருக்கு. அவர் வந்தது கோல்டன் ஹவருங்கிறது கிடையாது. இப்போ கோல்டன் ஹவர் ஸ்ட்ரோக் வர்றது நம்ம வந்து அது இமர்ஜென்சியாக பண்ணுற சர்ஜரி. இப்போ ரெக்கமெண்டேஷன்ஸ் படியே நம்மளுக்கு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்குமே ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்குது. அது இல்லாமலேயும் டிலேடாகவும் சில பேருக்கு, இப்போ நம்மளோட பாப்புலேஷன் வேறு, இந்த ஃபாரின் பாப்புலேஷன் வேறு. நம்மளோட பாப்புலேஷன்களில் இப்போ பெரும்பாலானவங்களுக்கு சுகர் வியாதிகள், ப்ரெஷர் வியாதிகள் அதிகம் இருப்பதால் ரத்த குழாய்களை அடப்பு ப்ளஸ் நம்மளோட ரத்த குழாய்கள் எல்லாமே சைஸ் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும் கம்பேர் டு ஃபாரினர்ஸ். இப்போ ரத்த குழாய்களில் ஈஸியாக அடப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் நம்ம இப்போ என்ன கோல்டன் ஹவரில் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வரமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. அது மருந்து கொடுக்கறதுக்கும் ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டி, இந்த மாதிரி த்ராம்பெக்டமின்னு சொல்லுவோம். ரத்த கட்டு இன்னும் மூளைக்கு உள் மூளையிலே டீப்பராக போயிருக்கிற இடங்கள்ல ரத்த கட்டுங்களை கிளாட் இழு இழுக்கிறதுக்கான கருவிகளும் டிவைசஸ் இருக்குது. ஸோ அப்போ அதெல்லாமே நம்ம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் சீக்கிரம் வந்தாங்களோ நம்ம அப்போ தான் அசஸ் பண்ணிட்டு பேஷண்ட்டை முன்னாடியே ப்ரொசீஜருக்கு எடுக்க முடியும். இப்போ இந்த பேஷண்ட்டு நம்ம மருந்துகள்லாம் கொடுத்துட்டு ஒரு ஒரு பேஷண்ட்டை பொறுத்து தான் வேரி ஆகும். இந்த பேஷண்ட்டுக்கு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு கரெக்டாக வருவாங்க டைமுக்கு, ரெகுலர் ஃபாலோஅப்பில் இருக்கிற பேஷண்ட் தான். வியாதி இன்னும் அதிகமானதுனால நம்ம எமர்ஜென்சியாக ப்ரொசீஜர் பண்ணுறோம். அது வந்து கோல்டன் ஹவரில் பண்ணல, கொஞ்சம் டிலேடாக தான் பண்ணுவோம்.
சார், இப்போ ஸ்ட்ரோக்குக்கு சைன் அண்ட் சிம்டம்ஸ் என்ன சார்?
ஸ்ட்ரோக்லோட ச நம்ம பொதுமக்கள் எல்லாருக்கும் புரியறதுக்காக நம்ம சொல்கிற சிம்டம்ஸு ஒரு நிமோனிக்குன்னு ஒன்று கொடுப்போம். அது பி ஃபாஸ்ட்டு, பிஇஎஃப்ஏஎஸ்டி. பினா பேலன்ஸு, ஈனா ஐஸ். பே பிங்கிறது பேலன்ஸ்னா தடுமாற்றம். திடீர்னு அவங்களுக்கு தலை சுத்தல் வருது, தலை சுத்தலோட வாந்தி வரலாம். மெயினாக தடுமாற்றம், நடக்கிறப்போ குடிபோதையில் இருக்கிற மாதிரி தடுமாற ஆரம்பிக்கிறாங்க. ஐஸ், ஐஸுக்கு வந்து பார்வை ஏதாவது ஒரு ரெண்டு கண்ணில் ஒரு சைடு தெரிய மாட்டேங்குது, இல்லை திடீர்னு ரெண்டு ரெண்டாக தெரியுது, இல்லை ஒரு சைடு ஃபுல்லாகவே கண்ணு மங்கலாக தெரிய ஆரம்பிக்குது, அந்த மாதிரி இருக்குது. எஃப்னா ஃபாஸ்ட்டில் எஃப்ங்கிறது ஃபேஸ் ட்ரூப்பிங், வாய் ஒரு சைடு கோணல் ஆகிறது. ஏங்கிறது ஆம் இல்லை கை இல்லைன்னா கால் பலவீனம், இல்லைன்னா கை கால்கள் எங்கேயோ கை நம்ம ஒரு இடத்துக்கு நினைக்கிறோம் ஆனால் கை எங்கிட்டோ போகுதுன்னு சொல்கிறது. எஸ்ஸுங்கிறது ஸ்பீச், நம்மளுக்கு பேச்சு குளறல்கள் மட்டும் இல்லாமல் நம்ம சொல்கிறது அவங்களுக்கு புரியணும், அவங்க சொல்கிறது நம்மளுக்கு புரியணும். இந்த இது எல்லாமே லாங்குவேஜ் ஸ்பீச்சுங்கிற ஒரு பாகம் மூளையில் இருக்கிற ஏரியாஸு.
முக்கியமாக இடது பக்கம் மூளையில் இருக்கிற ஏரியாஸ் அதெல்லாம் பாதிப்பாகலாம். டீங்கிறது டைம். அப்போ பி ஃபா பி ஃபாஸ்ட் நிமோனிக்கில் டீங்கிறது டைம்னா டைம் is brain. நம்ம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வரோமோ அப்போ தான் நம்மளால் அசஸ் பண்ணி பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட் பேஷண்ட்டுக்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் ரெக்கவரி ஆக முடியுங்கிறது முடிவு பண்ணணும்.
சார், இந்த கோல்டன் ஹவர்ஸ்ங்கிறது
இந்த ப்ளீடிங் ஆச்சுன்னு சொன்னீங்களா ப்ளீடிங் ஆச்சுன்னு சொன்னீங்க, அதுக்கு ஏதாவது கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி சர்ஜரி பண்ணாங்களா இல்லை?
சர்ஜரி பண்ணலை, நம்ம சார் இன்ஜெக்ஷன்ஸு மருந்துகள் கண்டினியூஸாக இன்ஃபியூஷன் மாதிரி மருந்துகள் மாதிரி கொடுக்குறோம். ரத்த கசிவு வயிற்றுல இருக்கிறத ஸ்டாப் பண்ணுறதுக்கு.
It is due due to over medication sir or some other
medications நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஆல்ரெடி மெடிகேஷன்ஸில் இருக்கிறாங்க, நம்ம there is always a risk. நம்ம இப்போ எல்லாருக்கும் ரத்த குழாய்கள்ல அடப்பு வராமல் இருக்கிறதுக்கு மாத்திரை போட்டாகணும். அப்போ there is always a risk நம்மளுக்கு ப்ளீட் ஆகிறதுக்கு. அது இல்லாமலேயும் சில பேருக்கு அல்சர், பெரிய அல்சர்ஸ் இருந்திருக்கலாம், ஆல்ரெடி கேஸ் பிரச்சனை அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கலாம். மேஜர் ப்ளீடிங் இருக்கா இல்லையாங்கிறத பார்க்கறதுக்காக நம்ம எண்டோஸ்கோப்பி, கொலனோஸ்கோப்பி அந்த மாதிரிலாம் பண்ணலாம். அது இல்லாமல் சிடி ஸ்கேன் அதெல்லாம் எடுத்தால் தெரிஞ்சிடும்.
சார், மெயினாக ஸ்ட்ரோக்குக்கு வந்துட்டு ரீசன் வந்து ஓவர் ஸ்ட்ரெஸ் கூட ஒரு ரீசனாக இருக்குமா?
ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுங்கிற தூக்கம் இல்லாமல் இருக்கிறது.
ஸ்ட்ரெஸ் அண்ட் ஹார்ட் தூக்கம் இல்லை.
நம்மளுக்கு மூளையில் கிளிம்ஃபாட்டிக்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம தூங்கிட்டு இருக்கிறப்ப தான் அந்த கிளிம்ஃபாட்டிக்ஸ் அப்படிங்கிறது நார்மலாக வேலை செய்யும். ஸோ இப்போ அந்த கிளிம்ஃபாட்டிக்ஸுங்கிறது மூளையில் கழிவுகள் எல்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எடுக்கும். அதை எடுத்து ரத்தத்தில் வெளியில் தள்ளும் கிளிம்ஃபாட்டிக்ஸுங்கிற ஒன்று. அது இது எல்லாமே வந்து ஸ்லீப்பில் தான் ஆக்டிவேட் அதிகமாகும். ஸோ இப்போ நார்மலாக இல்லாத ஸ்லீப் ஒருத்தவங்களுக்கு ஸ்லீப் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஸ்ட்ரெஸ்லாம் இருக்குதுங்கிறப்போ இது வந்து இது கொஞ்சம் செயல்பாடு கம்மியாகும். ஸோ அப்போ மூளைகளில் டாக்ஸின்ஸ் இன்னும் அதி அதிகமாக அக்யூமுலேட் ஆகும். ஸோ ரத்த குழாய்களில் வியாதி வரலாம். நம்மளுக்கு மூளையிலே நம்மளுக்கு மெமரி ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி ஸ்ட்ரோக் மட்டும் கிடையாது, நம்மளுக்கு மூளையில் மற்ற பாதிப்புகள், மெமரி பிரச்சனைகள், மெமரின்னு மறதி, அது இல்லாமல் பதட்டங்கள், நம்மளுக்கு விஷயங்கள் செய்யறதுக்கு கொஞ்சம் மா இதாகிறது, மா லேட் ஆகிறது, இல்லை விஷயங்கள் செய்யறதுல ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது வரலாம். இது இல்லாமல் சைக்காட்ரிக் ப்ராப்ளம்ஸும் சேர்ந்து இருக்கலாம்.
அனுரிசத்துக்கும் this is possible sir? இந்த ட்ரீட்மெண்ட் அனுரிசத்துக்கு செய்யலாமா?
அனு அனிரிசம்க்கு அனிரிசம்க்கு வேற வகையான ட்ரீட்மெண்ட்டு. அனிரிசம் சைஸை பொறுத்து இருக்கிறது, எவ்வளோ எங்கே ப்ளீடிங் ஆயிருக்கிறது இருக்கு. ரெண்டு வகையாக பண்ணுவாங்க. ஒன்று ஓப்பன் சர்ஜரி, இன்னொன்று ரத்த குழாய்கள் வழியாகவே பண்ணக்கூடிய surgery, endovascular procedure.
Stent is not available, stent is not possible
Stent stent is not an stent is not the treatment for aneurysms. அனிரிசம்ஸ்க்கு treatment வேற, டோட்டலி வேற.
சார், இப்போ இந்த கோல்டன் ஹவர்ஸ்ங்கிறது sixteen to twenty four ஹவர்ஸா இல்லை
No, golden hours for clot buster மருந்து கொடுக்கறது three to four and half hours தான்.
three to four and half hours?
அது இப்போ வரைக்கும் அதே தான் same.
இது வரைக்கும் சேம் அதே தான் three to.
Golden hour for procedure thrombectomy நம்ம அட்வைஸ் பண்ணுறது எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொண்டுட்டு வாங்கங்கிறது. பட் ஸ்டில் பேஷண்ட்டுக்கு பேஷண்ட் வேரி ஆகும். நம்ம ட்ரையல்ஸ்லேயே சிக்ஸ்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கிறவங்களுக்குமே இப்போ கா சில பேர் இப்போ ஹார்ட் அட்டாக்னா நெஞ்சு வலினா பேஷண்ட் அவங்களே சொல்லிடுவாங்க, எனக்கு நெஞ்சு வலிக்குது, எனக்கு மூச்சு வாங்குது, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க. இதே பேஷண்ட்டு ஸ்ட்ரோக் வந்த பேஷண்ட்ஸு பாதி பேர் வந்து நினைவில்லாம, நீங்கள் இப்போ நீங்கள் காலையில் பார்த்து இருந்து நைட் தூங்குறப்ப லேசாக தடுமாறி இருப்பாங்க, அவங்க பாட்டுக்கு யூரின் போயிட்டு வந்து மறுபடியும் உட்காந்துருப்பாங்க. காலையில் எந்திரிச்சு பார்த்தா நினைவில்லாம இருப்பாங்க, சொல்ல முடியாது, அவங்களால பேச முடியாது, கை கால் ஃபுல்லாக பலவீனத்தோட இருப்பாங்க. ஸோ அப்போ நம்மளுக்கு கடைசியாக அவங்களுக்கு எப்போ நார்மல் ஆச்சுன்றதெல்லாம் சொல்லணும். ஸோ இப்போ இங்கே தான் நம்மளுக்கு ஸ்கேன்ஸ் எல்லாம் வருது ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் ஆல்ரெடி ட்ரையல்ஸு எல்லா இடத்துலையும் அமெரிக்காலையும் சரி யூரோப்லேயும் recommendations sixteen to twenty four hours வரைக்குமே சேஃபு. மெயினான ரத்த குழாய்கள் ஃபுல்லாக அடைஞ்சிருக்குன்னா அதை திறந்து கொடுக்கறதுக்கு சேஃப்.
நீங்கள் you are neuro physician or surgeon?
And neuro neuro physician and neuro intervention.
Physician enter.
Intervention.
Maximum எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்தால் காப்பாற்றலாம் சார்?
என்ன பர்சன்டேஜ்?
பிளட் கிளாட் ஆகிறது இது மாதிரி ரொம்ப ரிஸ்க்கான பேஷண்ட்லாம் சொல்கிறீங்களா?
ம்
அந்த ரிஸ்க்கான பேஷண்ட்டுக்கான மேக்ஸிமம் பர்சன்டேஜ் வச்சிருப்பீங்களா?
இந்த அந்த மாதிரி பர்சன்டேஜுங்கிறது கிடையாது. மெடிக்கலி பேஷண்ட் ஒவ்வொருத்தவங்களும் எக்ஸாம் பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன டெஃபிசிட், நம்ம நியூராலஜிக்கல் டெஃபிசிட்னு சொல்லுவோம், எவ்வளோ தூரம் மூளை பாதிப்பாயிருக்குது, இமேஜிங்கில் மூளை இமேஜிங் எடுக்கிறோம், எவ்வளோ தூரம் மூளை பாதிப்பாயிருக்கு, இல்லை பிரெயின் எவ்வளோ தூரம் நம்மளுக்கு மூளை பாதிப்பாகாமல் சேவ் பண்ணக்கூடிய பிரெயின் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறது பேசிஸில் தான் நம்ம ப்ரொசீஜருக்கு இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுவாங்களா ஆக மாட்டாங்களாங்கிறது சொல்கிறது. பட் ரெக்கமெண்டேஷன்ஸ் படி மூளையில் நம்மளுக்கு நிறைய தூரம் டேமேஜ் ஆயிருந்தாலும் ரத்த குழாய்களை திறந்து கொடுக்கறது நல்லது அப்படின்னு தான் ரெக்கமெண்டேஷன்ஸ்.
என்ன ஹைலைட் பண்ணோம்னாக்க, இந்த பக்கவாதம் மூளையில் பாதிப்பு ஏற்பட்டவங்க, இரத்த குழாய்கள் சம்பந்தமாக பாதிப்பு ஏற்படுறவங்களுக்கு மருந்து சிகிச்சையை தவிர இப்போ இன்டர்வென்ஷன் ஹார்ட் மாதிரியே ஸ்டண்ட் வைக்கிறது, பிளாஸ்டிக் பண்ணுறது, எல்லா வசதிகளும் நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அதை நம்ம ஹாஸ்பிட்டலில் பண்ணிட்டு இருக்கிறாங்க சார்.
ஸோ லாஸ்ட் ஒரே ஒரு கொஸ்டின். இப்போ ஸ்டண்ட் வச்ச பேஷண்ட் அவங்க வந்து ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் டிஸ்சார்ஜ் ஆகி போனதுக்கப்புறம் என்னென்ன மாதிரி விஷயங்கள் அவங்க பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது?
ஸ்டென்ட் வச்சு அது கார்டியாலஜி மாதிரி தான் நம்மளுக்கு அதில் மேஜராக டெஃபிசிட் ப்ராப்ளம்ஸ் எதுவும் கிடையாது.
சேம் தான், நோ ப்ராப்ளம்ஸ் இல்லை.
மாத்திரைகள் ரெகுலராக போட வேண்டியிருக்கும், ரெகுலர் ஃபாலோஅப்பில் இருக்க வேண்டியது, அவ்வளோதான்.
ஓகே, மற்றபடி வந்து அவங்க வந்து normal day to day activities attitude அதெல்லாம் எல்லாம் நார்மல் ரொட்டீன் லைஃப் தான்.
அதெல்லாம் எல்லாமே செய்யலாம், எல்லாம் செய்யலாம்.
There is no difference.
They have to take medicine also. They have to take medicine also.
Medicine உங்களுக்கு இல்லை stroke even with or without stent, once stroke வந்திருக்கோ இல்லை ஒன்ஸ் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கோ, recommendation is life long medications.
முடிஞ்சதுக்கு
ஏன்னா அவங்களுக்கு எப்பொழுதும் ரத்தம்ல அடைக்கிறதுக்கான ரிஸ்க் இருக்குது. ஒவ்வொரு டைமும் போய் ஒவ்வொருத்தவங்களுக்கு எம்ஆர்ஐ எடுத்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, அவங்களுக்கு ரத்த ஓட்டம் நின்று போயிருக்கா நின்று போகலையான்னு. ஸோ சைலண்ட் இன்ஃபார்க்ஸ், அதாவது மூளையில் சில இடங்கள்ல நம்மளுக்கு ரத்த ஓட்டம் நின்று போயிருக்கான அறிகுறிகள் வெளியில தெரியாது, அதெல்லாம் சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துக்கிட்டே இருந்ததுன்னா சிக்கல்.
முக்கியமாக
இருக்கக்கூடாது.
சா சார் வந்து டாக்டர் ஆனந்த் சார் வந்து உடம்புல இரத்த குழாய்கள் கை கால்லெல்லாம் அடைப்பு ஏற்பட்டு இருந்துச்சுனாக்கா அதையே கேத்லாப்ல வச்சு அந்த அடை அடைப்பு இருந்துச்சுனாலோ இல்லை சுருக்கம் இருந்துச்சுனாலோ அதை சரி பண்ணக்கூடிய ஸ்பெஷலிஸ்ட்டு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க சார். மெயினாக சர்க்கரை வியாதிக்காரங்க, சிகரெட்டு குடிக்கிறவங்க, அவங்களுக்கு தான் வந்து இந்த கால்லையும் கையிலையும் வந்து ரத்த குழாய்கள்ல அடைப்பு நிறைய ஏற்படுது. அதுக்கு சார் ஸ்பெஷலிஸ்ட்டு. சார் சொல்லு.
ஒன்றும் இல்லை, ரத்த குழாய் அறுவை சிகிச்சைன்றது கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா நடைமுறையில் இருக்கிறது தான். பட் என்ன, இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஓப்பன் சர்ஜரியாக பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பத்து வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக கார்டியாலஜி மாதிரி இப்போ வந்து எண்டோவாஸ்குலர்ன்ற ஒரு இதை நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நைன்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா எல்லா எலக்ட்ரிக் கேஸும் வந்து எண்டோவாஸ்குலராக தான் பண்ணிட்டு இருக்கோம். எண்டோவாஸ்குலர்னா ஓப்பன் சர்ஜரி மாதிரி பைபாஸ் சர்ஜரி மாதிரி இல்லாமல் பெரிய பெரிய ஓரளவுக்கு இருக்கிற பிளாக்ஸ் ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு மினிமல் இன்வேசிவாகவே ட்ரீட் பண்ணுறோம். லேப்ரோஸ்கோபி மாதிரி இருந்தது. லேப்ரோஸ்கோபி எப்படி உள்ளே வந்துச்சு அது மாதிரி இதுவும். ஸோ அது இது வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஓப்பன் சர்ஜரி அந்த மாதிரி ஏதாவது போயிட்டு இருந்தது. இப்போ வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடும். Because cath lab நல்ல ஒரு மாடர்ன் கேத் லேப் போட்டிருக்காங்க. ஸோ இனி ஃபியூச்சரில் வந்து ஓப்பன் சர்ஜரிக்கு வந்து எண்டோவாஸ்குலர் வந்து என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு minimal discomfort, quick recovery, quick discharge, almost equal to the open surgery results. முக்கியமாக என்ன பண்ணாலும் அந்த சார் சொன்ன மாதிரி follow up, medicines, life long medicines, life style modification, smoking, tobacco, alcohol இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து எந்த விதத்துலையும் யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ அதுதான் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணுறது. ட்ரீட்மெண்ட்ன்றது அது இல்லை, ப்ரிவென்ஷன் தான் ஃபஸ்ட்டு.
சரி.